Hello friends, இப்போ நம்ம அற்புதமான ஒரு மென்டல் எஃபெக்ட் ஒன்று பார்க்க போகிறோம். இதில் சம் கலர் கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த 9 டிஃப்ரெண்ட் கலர் கார்ட்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிடுங்க. எனி ஒன் கலரை சூஸ் பண்ணிக்கிடுங்க. அந்த கலரை அப்படி கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிடுங்க. அது என்ன கலரோ அந்த வேர்டை எடுத்து அதை அப்படியே ஸ்பெல் பண்ண போகிறோம் நம்ம. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ க்ரீனை செலக்ட் பண்ணியிருந்தா GREEN 5 எழுத்து இருக்குது. இப்போ இந்த நீங்கள் இருக்க இடத்துலேருந்து 5 மூவ் பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ண கலர்லேருந்து left or right, up or down, எங்கேனாலும் மூவ் பண்ணிக்கலாம். So first you concentrate on your colour. உங்களுடைய ஃபிங்கரை நீங்கள் செலக்ட் பண்ண கலரில் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண கலர்ல இருந்து அந்த வேர்டை ஸ்பெல் பண்ணி அத்தனை மூவ் பண்ணுங்க. Left or right, up or down, எப்படினாலும் மூவ் பண்ணலாம். ஒரு எழுத்துக்கு ஒரு ஸ்பேஸ் மூவ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஃபைனலாக வந்திருக்க இடத்துல உங்களுடைய ஃபிங்கரை வச்சுக்கிடுங்க. இப்போ நான் 2 கார்டை ரிமூவ் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த கார்டில் உங்களுடைய ஃபிங்கரை வச்சுருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் ஃபிங்கர் வச்சுருக்க கார்டில் இருந்து 5 மூவ் பண்ணலாம். Left or right, up or down. Move பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போவும் நான் 2 கார்டை ரிமூவ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த கார்டில் நீங்கள் ஃபிங்கர் வச்சுருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபிங்கர் வச்சுருக்க இடத்துல இருந்து ஒரு ஸ்பேஸ் மூவ் பண்ணலாம். Left or right, up or down. Blank ஸ்பேஸ்க்கு மூவ் பண்ண வேண்டாம், கார்டு இருக்கக்கூடிய ஸ்பேஸுக்கு மூவ் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ நீங்கள் ஃபிங்கர் வைக்காத 2 கார்டை நான் ரிமூவ் பண்ண போகிறேன்.
எஸ், நம்ம இப்போ ஃபைனல் மூவுக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு 3 மூவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இருக்க ஃபிங்கர் வச்சிருக்க கார்டில் இருந்து 3 மூவ் பண்ணுங்க. Left or right, up or down, எந்த இடத்துக்குனாலும் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுடைய நீங்கள் ஃபிங்கர் வச்சிருக்க கார்டை கலரை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. Okay, I remove this 2 cards. So இப்போ உங்களுடைய ஃபிங்கர் இருக்குது ஒயிட் கார்டில், ரைட்? Thank you.